விளக்குக்கு போடுமா? எண்ணெய் ஊற்றி திருவி திருவி வச்சுருவோம்.
சாம்பிராணி கரண்டி ஒன்று இருந்து அதை காணல. சாம்பிராணி கரண்டி ஒன்று கிடக்கு.
பொடி சாம்பிராணியா? கட்டியா கட்டியா இருக்கும்.
நிறைய தண்ணி ஊத்தாத, போதும்.
வெத்தலை பாக்கு இருக்கா? வெத்தலை பாக்கு.
ஆமா, வெத்தலை பாக்கு எழுதுனேன்ல.
வெத்தலை பாக்கு வாங்கல.
ஏன்?
எழுதுனேன்.
ஏன் அவன் மணவாளங்க?
மன குளிக்கும்.
அங்கே வெத்தலையும் பாக்கு நிறைய இருக்குது.
எழுதுனேன். ஃபோன் போட்டுருக்கேன் போனங்கள.
அது ராஜிக்கு அது கட்டியா கட்டியா பிடிக்குது.
தாத்தா, இப்படி போதுமா? உருண்டையா பிடிக்கணுமா?
ம்.
உருண்டையா?
ஆமாம், உருண்டையா பிள்ளையார் மாதிரி.
பிள்ளையார் மாதிரியா? பிள்ளையார் மாதிரி எனக்கு பிடிச்சி.
டம்ளர் எடுத்துக்கலாமா? கழுவி வச்சுக்கல டம்ளர் எடுத்துக்கலாமா? ஒன்று வருந்தா ஒன்று ஒன்று அங்கே போடு.
இது
மணி
ஓடியா ஓடியா.
கொடுவா ஏமா?
5 ஆக போகுது.
ஆ, குதிரை போ.
இது கொடுவா.
ஆமாம், அதில் ரெண்டு ரெண்டு ஒரு மூணு ஒன்று வச்சுட்டு மீதி எல்லாம் பிச்சு அப்படி போட்டு.
பானை வச்சாச்சு. இப்போ கேஸில் தான் விட்றோம். முன்னாடி வந்து ஓலை, இப்போ கேஸ். தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. தம்பி ட்ரெஸ் போடுறீங்களா?
ஆ ஆ, நாங்களாம் தூங்க கூட இல்லை.
என் மகா கிளம்பிட்டா.
காமி
ஆ,
நாங்களாம் தூங்க கூட இல்லை.
காமி.
அவள் ரெண்டு பேரும் தான் தூங்கிட்டாள்.
விடி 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 தூங்கலையா?
ஆஹா, தூங்குனாலுமே காலையில என்ன எழுந்திரிக்கும்போது கண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
யாரு?
இப்போ நாங்கள் ஒரு சொட்டு தூங்கணும்.
என் முத்து மோளு காய்ச்ச பாருங்க, அவளுக்கு காய்ச்சல்ல கிடக்கா. ஆ, என் பிள்ளை சார் நிறைய வேலை, இவ தான் ஃபுல்லாக வேலை செஞ்சு, ஃபுல்லாக வேலை செஞ்சு ஃபுல்லாக காய்ச்சலில் கிடக்கா.
நீங்க
நாங்கள் நல்ல பொறு பொறுன்னு காய்ச்சல் அடிக்கி.
12 மணிக்கு இறங்கிட்டாச்சு அத்தைக்கு.
ஆ, சரியான வேலை. எப்பா எல்லாமே காய்ச்சல் அடிக்கி.
எல்லாரும். அதுக்கப்புறம் அங்க ஒன்றரைக்கு இங்க வந்தோம்.
அதான் பிள்ளைய படுக்க வச்சுருக்கேன்.
நான் அப்பதான் தூங்கிட்டேன்.
படுமா கொஞ்சம் கழிச்சு செய்யலான்னு படுக்க வச்சுருக்கேன்.
அது
என் பிள்ளைகளுங்க பிள்ளை அப்படி இல்லைன்னா அப்பவுமே குளிச்சு சுறுசுறுன்னு ஆயிரும்.
நான் ஒரு அரை வந்துட்டு அடுத்து காப்பி போட்டு நான் அதுக்கப்புறம் படுத்தேன்.
என் பிள்ளை காய்ச்சலில் கிடக்கு. தம்பி உன் ட்ரெஸ் எடுங்கம்மா.
பலியனை மாட்டி என் ட்ரெஸ் பலியை மாற்றியப்பா போட்டுருக்கேன்.
இந்த புது சட்டை எடுத்தாச்சு.
வேட்டி சட்டை என் ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் ஆமாம், கோட்டு மாடல்.
உனக்கு வந்து கோல்டு கலரு, உனக்கு
ஜிம்பா சிம்பா இது பேர் தெரியல. ஜிம்பா ஜிம்பா.
ஜிம்பாவா? சரி, ரெண்டு பேருக்கும்
எனக்கு வந்து அபிரா அபிரா
ஒரே கலர் கிடைக்கலையா?
ஒரே கலர், அளவு வித்தியாசம் வருது.
அபிரா
சரி உடுத்துங்க.
சரி, வித்தியாசமா இருந்தா இவனுக்கு ஒண்ணு
விட்டுட்டா.
இல்லை நல்லா ரெண்டு நல்லா இருக்கும், ரெண்டு நல்லா இருக்கும்.
நல்லாதான் இருக்கு. கலர் நல்லா இருக்கு.
கலர் அவனுக்கு ரோஸு, மனோக்கு ரோஸு, விஷ்ணுக்கு வந்து கோல்டு.
விஷ்ணுக்கு எனக்கு கோல்டு. ஆமாம்,
கோல்டில் சந்தன கலர்.
விஷ்ணு.
அழகா ட்ரெஸ், அழகா
கலர் நல்லா இருக்கும்.
ட்ரெஸ்
படக்குலாம் போட்டாச்சு.
அழகா.
நல்லா இருக்கு.
இந்த அடுப்பு
அடுப்பு மாட்டிடுங்க கேஸ்.
உடனே அதை மாட்டி விடு. மாட்டி விட்டெல்லாம்
இப்போ வச்சிருவா, இப்போ வச்சிருவா அடுப்பு.
இப்போ 6 மணிக்கெல்லாம் வந்து 6:30க்கு சூரிய உதயம் தான். இன்னும் பால் பொங்கி வர்றதுக்கு நேரம் ஒரு நேரம் ஆகும்.
நேரம் ஆகும்ல, ஓலைய மாதிரி இல்லைல்ல, இது நேரம் ஆகும்.
ஆ
நேரமாம்மா.
ஆமா, போனாடும் அப்படித்தானே விட்டோம்.
ஆ
நேரம் ஆகும் கேஸில்.
இம்மா நீ அரிசி முதல்ல கழிச்சிக்கா.
ஆ
முதல்ல அரிசி எவ்வளோ கொஞ்சம் கொடுக்குறான்.
சூப்பராக படுக்கணும்டா.
இது கை மடக்கணும்ல, மடக்கணும்ல.
ஆ கையை மடக்கூடாடா ஜிப்பாயி, நானும் மடக்க மாட்டேன்.
அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல அடி, அந்த இது ஆடி
இது இப்படி மாடலே இதுதான். நில்லு நில்லு, நான் வந்து சூப்பராக கடை மனோ.
என்ன
நல்லா இருக்கா? இங்கே வா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு,
ஆ
சூப்பராக இருக்கு. என்னுடைய ஆசை,
ஜிப்பாய் இது இவ்வளோ நேரம் போட்டு கிடையாதுல்ல நீ?
என்னுடைய ஆசை
உன்னோட ஆசையா? ஏன்
எனக்கு வேட்டி சட்டை போடணும்னு, பிள்ளைகளுக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசை.
எடி
வேட்டி சட்டை போட்டு பார்க்கணும்னு ஆசை.
அப்போ என் பொண்ணுக்கு ஆசை இல்லையா?
பெருசாட்டு அதான் ஆசைப்பட்டதால தச்சு கொடுத்துருக்க மைனி.
ஐயோ
5 பொம்பளை பிள்ளைகளுக்கு இருந்து தச்சிருக்காங்கல்ல.
என் மக காய்ச்சல்ல கிடைக்கி.
சரி, அவளை எழுப்பி மேலே கழுவுங்க.
மேல கழுவ மாட்டேன்.
சரி, அதை மாட்டி கொடுங்க.
அங்கங்களுக்கு வேட்டி உடுத்தியாச்சு, ஜிப்பாய் போட்டாச்சு. என்னம்மா ஒரே சட்டையே போட்டு இப்போ எப்படிலாம் இருக்கு தெரியல
நல்லா இருக்கு.
நீ வந்து முத்து ஒரு
விஷ்ணு. ஆஹா மனோ பிரமாதம்.
சுடுறதுனால கொஞ்சம் அப்படி இருந்தானா கொஞ்சம் தணந்து அப்ப சரி போ, ஆசை போ.
ரைட்டு, தலையை மட்டும் இப்படி கோரி கோரி விடுங்க, சீவ வேண்டாம், ஒழுங்கா சீவ வேண்டாம்.
தலையை சீப்பு வச்சு தானே போய் சீவணும்.
ஆ பவுட்ரு போடு.
ஆ துண்டா
என்ன பண்ண?
நீ வேட்டி வேணும்ட்டாவோ, பொங்கல்னாலே வேட்டி தானம்மா.
ரொம்ப க்ளோஸ்அப், ரொம்ப க்ளோஸ்அப்.
இங்கே இங்கேருந்து ஊற்றணும்.
சவுண்ட் வைக்கிற சவுண்ட் இருக்குமா? ஆ
இங்கேருந்து ஊற்றணும்.
அங்கே திறந்துருக்கா மூடிருக்கா?
இங்கே இங்கே தான்
வர வர குளிக்க வைப்பாங்க.
அதுதான்
ரைட்டு தான்.
ம்
குறைச்சி குறைச்சி.
குறைச்சிங்க.
ஆ பானை வைங்கம்மா. பானை கூட பானை வை. நேரம் வை. நம்ம பாலை பிடிக்கிறோம். பாலை பிடிக்கிறோம்.
இங்கே வைங்க.
ம்
நல்லா இருக்குது.
ஆ ஆ ஊற்றுமா ஏம்மா
ஒன்று போல வச்சுருக்கேன். நல்லா இருக்கு வேட்டி.
உள்ள வா, உள்ள வா.
ஊற்று. 3 ஊற்று, 3 ஊற்று.
சரி, அதே மாதிரி தண்ணி 3 கிளாஸ் எடுத்து ஊற்று. அது அப்படியே எடுத்துக்கோ, அப்படியே எடுத்து ஊற்று.
அப்படியே கிளம்பி ஊற்றிக்கோ.
ஒரு 3 ஊற்று. ரெண்டு.
குழம்பு
மறுபடியும் ஒரு 3.
இப்போ இப்போ பொங்க போட பொங்கல கொண்டு தெரியாம சொல்லிட்டேம்மா, விடு.
நீங்க எல்லாம் விட சொல்றீங்க.
அதை ஊற்றி, அதை ஊற்றி.
எப்போ வாயை திறக்கும்?
கொஞ்சம் கூட்டி, கொஞ்சம் கூட்டி. அது ரொம்ப தண்ணி கலந்து ஊற்றுமா?
ஆ ஆ.
போதுமா?
கொஞ்சம் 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 பார்த்துக்கோ, ரொம்ப வைக்காத. கொஞ்சம் நிதானமாக வை. தேவைன்னா வச்சுக்கலாம், குறைச்சி.
தர்சினிமா பாக்கெட்டு நல்லா இருக்குடி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ, போதுமா?
இப்ப அந்த கலர் என்ன?
போதுமா?
ஆ ஆ
பெரிய பெரிய பையன்.
போதுமா அஜி?
ஆ போதும் போதும் போதும்
ஆ, போதும் போதும்.
போதும். நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றிட்டு வேணால் கொஞ்சம் ஊற்றிடலாம்.
சரி.
மிக்கி இதை வாங்கி ஊற்றுங்க.
ஆ.
புரியல.
கொஞ்சம் பால் ஊற்றுங்க இல்லை பானைக்கு.
பால் ஊத்தியாச்சுல எல்லாம்.
இல்லை, 3 ஊற்றிட்டான். ஏன் பிள்ளைலாம் ஊற்றிட்டான்.
ஊற்று ஊற்று.
அப்ப அங்க எடுத்துட்டாமா அந்த இது பால்.
ஆமாம்,
அதை எடுத்துட்டாமா ஒரு சின்ன பாக்கெட் பால் இந்த உடச்சி இந்த கப்புல ஊத்துங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
ஊத்திட்டு எல்லாரும் மனசு சேர்ந்து இது பண்ணுங்க.
பெரியப்பா எப்படி இருக்கு?
ஆ,
நல்லா இல்லைன்னு சொன்னீங்கல்ல,
அழகா இருக்கு.
பின்னாடி பாப்பானு
மூணு மூணு இல்லை இல்லை, இங்க வா, மூணு வரைக்கும் சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கு.
ரொம்ப இறக்கிட்டா. நல்லா
நல்லா இருக்கு. என்ன?
யார் தச்சு தந்தது? எங்க அத்தை தச்சு தந்தது.
ஆ?
எங்க அத்தை தச்சு தந்தது.
நீங்க எல்லாத்தோட போங்க. என் முத்தமா வர்றா பாருங்க ஸ்டைல்ல.
அவளை கொஞ்சம் மேலே இருங்களேன்.
என் பிள்ளை காய்ச்சல்ல கிடக்கு. மாத்திரை பேரஸ்ட் மாத்திரை இருக்கா?
இருக்கும் இருக்கும்.
அங்கே அங்கே இருக்கு, மாட்டு இருக்கு.
பாப்பா நேரத்தை எடுத்துட்டு எங்க வச்சா?
நீ இருந்துச்சுடா ராஜி.
ராஜி மூணு இல்ல அந்த கத்திரி இருந்து பாத்துக்கோ.
பிள்ளைக்கு இதாகும். என் பிள்ளை காய்ச்சலா இருக்கு. என் பிள்ளை ஃப்ரெஷ்ஷாகி வருவா பாருங்க.
அந்த கப்புல ஊத்து.
அவன் அழகு தான் அழகு இன்னைக்கு.
பால் நீ பால் ஊற்றி குறைச்சி விட்டுடா.
என்னம்மா அவன்
டம்ளர்ல.
இது இந்த தண்ணியில் ஊற்றணும்.
வந்து தங்கம்
அதான்
பாலை ஊற்றி வச்சேம்மா.
தங்கம்.
டம்ளர்ல ஊத்தி அப்படி இப்படி. ஆமா
ஆ சரி.
அம்மா.
அவ்வளோங்க.
ராஜி தர்ஷினி
தர்ஷினி எங்க?
ரஜினி ரஜினி
தர்ஷினி
தம்பி
எப்படி கீழே கையை எப்படி இப்படி வச்சுக்கிட்டு அப்படி ஊற்றுங்க.
கையை அப்படியே உரிச்சு அப்படி
எப்படி
ஆ கீழே கை வச்சுக்கோ.
கை கை கீழே போடு.
ஆ ஆ வச்சுக்கோ.
ஆ
ஆ அப்படி ஊற்று ஊற்று.
ஊத்து.
ஆ சரி.
ஆ
ஆ ஆ
போதும், அவ ராஜி ஊத்துவா.
அடுத்து கொண்டா.
ராஜிமா
தண்ணி இருக்கா?
தண்ணி
அந்த அந்த இலைக்கு அப்படி கீழே இந்த இப்படி இருக்கு.
ஏங்க அது அப்பா
ஆ அப்படி ஊற்றி ஊற்று. ஆ ஊற்றி ஃபுல்லாக ஊற்றி.
ஊத்து ஊத்து ஊத்து.
ஊத்து, முத்தம்மா ஊத்துட்டு, முத்தம்மா கொடு.
ஆ சரி. அங்கே அங்கே இருக்கு.
அதான் இருக்கு.
இருக்க முத்தம்மா கொஞ்சம் ஊத்து.
ஊற்று.
என் பிள்ளை ஊத்த வேண்டாமா?
ம் கொஞ்சம் ஊத்து. போ ஊத்து ஒண்ணு.
முத்தம்மா ஊத்துமா.
அப்படி வச்சுக்கோ.
ஆ ஊற்றுமா அப்படி கிட்ட.
என் முத்தம்மா குளிக்கலாம்னா ஊத்துவா.
ஆ சரி. ஆ
மனோ
ஊத்து.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க.
பத்து.
ஆ விஷ்ணு விஷ்ணு.
விஷ்ணு ஊத்து.
அடைச்சிடுவா.
ஆ, ஊத்து.
அவ்வளோ ஊற்றிடு.
நீ ஊத்துறியா?
சரி, ஆ. எல்லாம் எல்லாம் ஊற்றி.
இங்க இங்க கொண்டா.
அவ்வளோ அது கிண்டலுக்கு இதெல்லாம் எடுத்துக்கிறியா?
ஆ, கிண்டது மட்டை வச்சுல கிண்டு போனோம்மா.
கரண்ட் இருக்குல்ல?
கரண்டி இருக்கு.
கரண்டி கரண்டி வச்சுக்கோ, கரண்டி வச்சுக்கோ.
எல்லாம் கழுவி வச்சுட்டேன். முத்தம்மா இது விஷ்ணு நித்திமா இதை ஊத்து.
இங்கே இல்லை பார்த்து போங்க. இல்லை இல்லை இந்த சைடு யாரும் வந்துடாதீங்க.
எதுல எதுல?
அதை ஊத்து பானையில.
நாங்க அந்த சைடு வரணும்.
இல்லை, இந்த சைடு தான் வரலாம், அந்த சைடு போகக்கூடாது.
ஆமா, ஊத்து.
ஊற்று
ஊத்திக்கலாமா?
ஊற்று, ஊற்று. எலும்பு வரணும் பார்த்துக்கோ.
ஊத்திடு. எவ்வளோ இன்னும் வேணுமோ?
முத்தம்மா அப்பா அப்பா வரம் பண்ணி போட்ட குளிக்க வைக்கணுமா? அப்பா வரேன், கவலைப்படுற? தலை ஒழுங்காக தானே இருக்கு, அதை போட்டுட்டு இலை என்ன பண்ற நீ?
நான் சொன்னா.
ஊற்று
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காலையில குளிச்சிட்டிங்களா?
ஊற்று ஊற்று.
அப்போ நானும் குளிச்சுட்டு தான் வச்சுருக்கேன்.
வேணுமா?
என் சட்டையே பார்க்கலையா நீங்கள்?
ஆ ஆ. குடிச்சுதான் இருக்கா?
அங்கே மணி கைமணி ஆயினால தீவனத்துக்கு அவர் ஆகிங்க.
கைமணி அண்ணா ஒரு
அது குறையுது ஏன்னா
ம் ம் சரி, அடியில் அடியில் விடுங்க.
இந்த போ
வந்துடாம.
தாம்பரம் இருக்கட்டும்.
உழலா
தாம்பளம்.
இன்னொரு சின்ன தாம்பரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோ.
உழலா.
ஆ.
இந்த கூட உழலுமோ?
ஆ, போடு போடு.
யா.
அமுக்கி வச்சிரு. கட்டை.
ம், கரெக்ட். போட்டுச்சுமா?
கட்டை இல்ல.
போட்டு சேச்சா?
ஆ, பொட்டிங்க வச்சாச்சு, பொட்டிங்க வச்சாச்சு.
போட்டு சேச்சா? சரி, ரைட்டு.
இது கோணிட்டு போய்.
சரி வா. பால் பொங்கிட்டா?
பால் பொங்க போகுது.
பால் பொங்க போகுது. படப்பெல்லாம் போட்டாச்சு.
ரெடியா நிப்போம்.
இதான் படப்பு பார்த்தீங்களா? கோலம் போட்டாச்சு.
சாச்சி ட்ரெஸ் மட்டும் காமிச்சிருக்கேன்.
ஆச்சு, ரைட்டு போட சொல்லு வெளியே.
இப்போ pongal என்ன நடக்குது?
ரெண்டு வாய் இருக்கு, கறி போய் விடுவான்.
கொட்டடியோ.
நான் உடுக்கடி.
உடுக்க கை உடுக்கதான் இருக்கு.
நீங்க என்ன?
உடுக்கடி.
டிங் டிங்.
நானே உடுக்கடிக்கிறாப்பா.
நான் கையாலே அடிப்போம்.
கொட்டை.
பார்த்து வா.
பொங்கலோ pongal.
மனங்க மனம்.
ஆ.
பொங்கவே மாட்டேங்குது.
வா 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 வா.
கரண்டி வச்சு சுற்றில இறக்கி விடுமா.
ஆ.
கரண்டி வச்சு சுற்றில பால் இறக்கி விடு.
கிண்டணுமா?
இல்லை, இப்படி கரண்டி இப்படி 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 அப்படி சுற்றியோட எல்லா இடத்துக்கும் பால் படுத்தும். ஆ, ரைட், ஓகே. அரிசி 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 எடு. அரிசி எடு, அரிசி எடு. அவள்கிட்ட கொடு, அம்மையிட்ட கொடு, அம்மையிட்ட கொடு. மூணு மூணு சுப்பு போடு.
பொங்கலோ pongal, எம்மாடி pongal, ஆத்தாடி pongal.
pongal வரும் பார்த்தா
pongal வருது, pongal வருது, மரியாதை போச்சு.
அரிசி போடு.
மூணு போடு.
போட்டாச்சு.
போடு போடு.
போட்டா நீ போடு.
நீ போடு. சித்தி சித்தி போடு. போடுப்பா.
சித்தியா? ஆ, அப்படிதான்.
ஆ, கவனமாக போடு. ஆ, ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக போடுங்கம்மா.
அமர்த்தி போடு, அமர்த்தி போடுமா.
தண்ணி கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் குறைஞ்சு விடாதம்மா.
எல்லாத்துக்கும் என்ன
பருவமா.
வே தண்ணி வருது.
கொஞ்சம் போடு.
கேஸ் கிட்ட போயிருப்பா.
கொஞ்சம் லைட்டா.
இப்ப கரும்பு ஆடி போயிரும்.
சரி. சரி, இன்னும் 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 இன்னொரு சுப்பு போடு, கொஞ்சம் போடு.
நான் போடுற மாதிரி போடு.
கொஞ்சம்
தண்ணி குறைக்கம்மா.
தண்ணி கோரிக்கோ.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ, சரி, தண்ணி
அப்படி வச்சு போடு.
எரியுதா?
போடு போடு.
ஆ, எப்படி போட்டு இப்படி போடு.
இது இப்படி வச்சு இப்படி போடு.
ரெண்டு கை வச்சு போடு.
ஆ, அப்படி போடு.
ஆ, அப்படி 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 போடு. ஆ,
ஆ,
இப்படி போட்டுடு. என்ன அப்படியே இருக்க? ராஜு போட்டு
சரி.
ராஜி போடு.
பெரிய
ராஜி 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 போடு.
விஷ்ணு தீப்பெட்டி எடுத்துட்டு வா.
ஆ சரி.
விஷ்ணு போடு, விஷ்ணு போடு, மண்ணா போடு.
போடுறியா? போடு போடு.
தீப்பெட்டி எடு.
ஒன்று ஒன்று போட்டால் போதும்.
ஒன்று ஒன்று போட்டால் போதும். சரி, கட்டி விடியா?
தம்பி தம்பி, எப்படி போடுற மாதிரி காமி, போடுற மாதிரி, போடுற மாதிரி நின்னு.
கட்டி விடு.
தம்பி, அடுத்து அடுத்து சுத்து.
சரி, அந்த போதும் போதும்.
போதும் போதும்டா,
ஆ, எடுத்துட்டேன்.
இன்னொன்னு பண்ணுமா?
போதும்.
இல்ல இல்ல, போதும் போதும்.
மிஷினு போடு,
இல்ல இல்ல.
ஒரு சுத்து போதும்டா.
ஒன்று போதும்.
முத்தம்மா துண்டு போட்டு வந்து போடு.
போடுற மாதிரி.
போடு.
துண்டு துண்டு போட்டு வா, துண்டு போட்டு வா.
செம்மையா வந்திருக்குமா விஷ்ணுக்கு, இங்க பாரு.
வா போடு வா.
போடல.
அப்படி கையை
முத்தம்மா எல்லாரும் வருத்தப்படாதீங்க, அவ காய்ச்சல்ல கிடக்க, அதனால அவளுக்கு முடியல. நீ போடு.
ஆ, முத்தம்மா கொஞ்சம் போடுமா.
ஒண்ணு
ரெண்டு கை வச்சு போடு.
இது கூட டபுள் ஆ சரி சரி சுத்தி போடு.
ஆ ரைட், அழகாக போட்டுருக்கா.
ஏய்,
ஆ
போன் வந்துட்டு உனக்கு இப்போ.
ஆ ரைட்.
ரைட், pongal விட்டாச்சு. இனிமே pongal புடுங்கி திங்கச்சில பேசுவோம். என்ன?
கரும்பு திங்க
ஆ
கரும்பு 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 திங்க.
தண்ணி போடுமா, தண்ணி போடு, தண்ணி போடிட்டு எல்லா அரிசியும் போடு.
ஏய், தூக்கிறாங்க.
மணி கரெக்டாக எத்தனை மணி?
ஆறு ஆறு
மணி வந்து
ஆ
ஆறு.
6.
6 மணி எங்க இருக்கு?
காலையிலேயே குடிக்க
மணி கரெக்டா 6 மணிக்கு pongal பொங்கியாச்சு.
பொங்குது பொங்குது பானை பொங்குது
அம்மா, அந்த கரும்பு திங்கணுமா?
இல்லையா இல்லையா?
நான் உண்டுக்கல.
ஆ
கரும்பு.
கரும்பு சாமி உள்ளதுங்கல்ல.
சாப்பிட ஆச்சி கட்டி காமிச்சு.
நீ போடு, நான் போடுறேன்.
போடு.
கிளம்பிட்டு பார்த்தீங்களா முத்தம்மா? கிளம்பியாச்சா?
அம்மா
என் ட்ரெஸ்ஸை பாருங்க, எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் அவ ட்ரெஸ் மாதிரி வருமா? சே,
ராஜி, சாமான் செஞ்சு வேணும், சாமான் செஞ்சு வேணும்ல.
போயிட்டா என்ன? ரெண்டு வாங்கணும். ஆமா,
சாமி இருக்குல்ல,
அவன் தணல் தணல் கிணிச்சப்படா ஏம்மா?
அதான் காணல, எல்லாம் அங்க மேல பார்த்தோம் இல்ல.
தணல் தணல்.
தணல் வேண்டாம் சாம்பிராணி. சிங்கம் பூசையை வச்சுட்டு நடந்து போகுது. இப்போ சாம்பிராணி தட்டு எடுக்க போகுது, எடுத்து வரும் பாருங்க. இப்போ
இல்ல, மேக்கப் பண்றதுனால ரொம்ப அந்த அது
ஒரு பொட்டு வைக்கணும்னா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது பொட்டு.
நிச்சயமா.
ஆ அவ்வளோ சிரிச்சா இருக்கு. என்ன இப்போ நான் வைக்க மாதிரி பொட்டு.
இவ மட்டும் பாரு, கண்ணுக்கே தெரியல.
இல்லைங்க வைக்கவே இல்லை.
மேலே
இல்லை வா இங்க வா.
கொஞ்சம் மீடியமா வைங்கப்பா, மீடியமா வைங்கப்பா.
உட்காரு. பொட்டு எங்க இருக்கு?
மீடியம் மீடியம்.
இங்கே பாருங்க, பிள்ளைக்கு ஒரு பொட்டை பிள்ளைக்கு பொட்டு எங்க இருக்கு? இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
ஆ
கொஞ்சம்
இல்ல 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 இல்ல.
ஒரு தலை
கொஞ்சம் மீடியமாப்பா.
இப்ப எனக்கு வச்ச மாதிரி தான் வைக்கணும்.
ஆட்டாலே பிரச்சனை.
எனக்காடு சின்னதாக வச்சிருக்காங்க.
சிரியா சிரியா எங்க போனா?
பெருசு இன்னும் பெருசு.
சிரியா எப்பா
ஒரே
ஐயோ.
எப்பா.
இல்லையாப்பா, இது ஒழுங்கா வர மாட்டேக்கு.
பாப்பு பாப்பு.
சரி, இப்ப நீங்க அவன் சொன்னதெல்லாம் கேட்டு பண்ணீங்கல்ல. மண்டை என்னது இது?
இங்க வா, நீ வா.
இது என்ன மண்டை? ட்ரெண்ட் தானேப்பா. எப்பா எப்பா, செய்ய பாருங்க. சை பாருங்க.
முத்துங்க வா,
நீ மண்டை நீங்க என்ன தேய்ச்சி வலிச்சு சீவுறீங்க. அதான் எங்களுக்கு வேணும்,
முத்து
நித்தி.
எங்களுக்கு வேணும்.
இங்க வா, முத்துங்க வா.
சிரியா எங்க?
சிரியா வைக்கிற பொட்டை பார்த்தா இதுக்கு மேல இந்த
இல்ல சிரியா எங்க? சாமி கும்பிட்டுட்டாங்களா?
சியா விட்டுட்டாப்பா.
பொட்டு வச்சு இப்படி இதோட பெருசா வைக்கணும்.
ஆமா, போன் போடு.
சியா கூப்பிட்டா. சியா கூப்பிடுமா?
ஆமா, கூப்பிடு கூப்பிடு.
மங்காத்தாவா இருக்கேன்.
சியா கூப்பிட்டா.
நாங்க மங்காத்தாவ.
போ, இதான் போட்டு வைக்கணும்.
ஒண்ணும் சொல்லாதல,
போங்க.
சியா கூப்பிட்டா.
கூப்பிடு.
பொட்டு வச்சா ஒரு ரூபா சைஸுக்கு வைக்கிறோம் பொட்டு, அதான் அம்சமா இருக்கும். பொட்டு வைக்கலாம், பொட்டு போங்க.
எப்பா இது மட்டும் நியாயமே இல்ல.
என்ன
என்னன்னுங்கிறேன்.
மனம் தப்பிச்சிட்டான்.
யார் மனம் மனம் மண்டை இப்படி பிள்ளையா இப்படி இப்படி வச்சிருக்கான்.
அவன் பொட்டை பிள்ளைய பொட்டு வைக்கிறதுக்கு
நான் பொட்ட சொல்ல மண்டையே சொன்னேன்.
மண்டை அதை 10 ரூபா. நீ
எத்தனை வருஷம் என்ன நீங்க என்ன தேய்ச்சி வலிச்சு சீவுறீங்க, அதான் எங்களுக்கு வேணும்.
என்ன வலிச்சிடுமா?
அவன் எங்க? அவன் என்ன தேய்ச்சி வலிச்சு சீவுறீங்க?
அப்ப நீ உட்காரு, என்ன கொண்டு நான் வலிச்சு விடுறேன் உனக்கு. வா உட்காரு உட்காரு, சரி கொண்டா,
என்ன தேய்ச்சி இப்ப எதுக்கு உட்காருவேன்? ஏ அவனை கூட்டுவா, அவனை கூட்டுவா,
நான் வலிச்சு விடுறேன்.
அவனை கூட்டுவா.
ஆளை பாரு, ஆளை
எனக்கு இன்னைக்கு அவனை வலிச்சு சீவணும்.
கட்டி விடு மனோ முத்துக்கு.
சீடித்தி
இப்ப ஏன் போட்டு படிக்கீங்க?
மனோ அங்க சிரியால கூட போயிருக்கான்.
உன்னைய பார்க்க பார்க்க காமெடியா இருக்கு.
மனோ சிரியால கூட்டுன்னு போயிருக்காப்பா.
என்ன அம்சமா இருக்கா?
ஓடிட்டா.
விளக்கு கொளுத்தி இருக்குட்டாளா?
பொட்டுன்னு வச்சா இப்படி வைக்கணும் பெருசா. அதை விட்டு போட்டு வைக்காமலாம் போட்டு பார்ப்போம். ஆ என்ன அம்சமா இருக்கு பார்த்தியா முஜாமி? ஆ தர்ஷினி பார்ப்போம். பாருங்க இல்லை அழகா இருக்கு. பொட்டுன்னு வச்சா இப்படி வைக்கணும். வைக்கணும் போட்டு கண்ணுக்கு தெரியாத போட்டு வைக்க கண்ணு தெரியாது. நீ பார்ப்போம். ஆ அவளும் பெருசா வச்சிருக்கேண்ணா.
அவளுக்கு மட்டும் சின்னதா வச்சிருக்கீங்க. இவ்வளோ பெருசா வச்சிருக்கு.
ஆமா
என்னோட சின்னது.
வந்துட்டா.
ஆமா
அவ மூஞ்சுக்கு கூட அந்த பொட்டை பார்க்க ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆமா, பொட்டுன்னு வச்சு இப்படிதான் வைக்கணும்.
ராஜி ஆ சொல்லுங்க.
பார்த்துக்கோ. மூஞ்ச பாரு, மூஞ்ச.
முத்துங்க வா வா வாங்க.
செல்லாங்க.
சிங்கம் என்னப்பா படுத்து கிடக்கு விசுவே?
அவன் மணி அடிக்கிறது கரெக்டா கிளம்பிட்டா. சாமி கும்பிடு.
முத்து மணி, முத்து மணி இப்படி அடி முத்தம்மா.
எனக்கு அப்படிதான் வரும்.
ஆமா, எடு, பத்தி எடு, பத்தி பத்தி எடு, பத்தி பத்தி எடுங்க, கொளுத்தி வைக்கலாம்.
பத்தி
நான் பத்தி அப்படியே கொட்டிங்க நல்லா.
கொஞ்சம் எடு.
பத்தி பத்தி கொளுத்தி தூண்டிக்க.
கழுவுவ. தண்ணி கிட்டாதான் இருக்கு எனக்கிட்ட.
காய்கறியில் வெட்டியாச்சா?
இந்தாரு.
இது பச்சை திங்கியண்ணா.
சாம்பார் அவியல் வச்சாச்சு.
ஆ பசி பசி எடுக்கு.
இப்போ என்ன புளிக்கறிக்கு பசி எடுத்துக்கினா சாப்பிடலாம்.
புளி புளிக்கறியா?
ரெண்டும் வச்சு தான் சாப்பிடணும். புளிக்கறி வைக்க போறேன்.
இல்லைப்பா.
அத்தை சிறுகிழங்கு வைக்கணும், பூசணிக்கு வைக்கணும்.
போமா இடம். எங்கே போனோம்?
படத்துல அப்படின்னு சொல்லி
எங்கே போனோம்? படத்துல போக முடியாது. சும்மா ரவுண்ட் அடிச்சு சும்மா காரில் போய்.
ஆ.
ஆ
அதுவே ஓகே.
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 ஏ முத்தம்மா சொல்லிட்டு
மிதிச்சு தள்ளிடுவோம்.
சொல்லு.
பேசாம கரை சொல்லு.
இப்ப ஆமாப்பா, நல்ல நாள்ப்பா, கோயிலுக்கு போயிட்டு வருமா.
ராஜி கொதிச்சுட்டாளா? ஆஃப் பண்ணிடு. அப்போ
முத்தம்மா எங்கே போனோம்?
கோயிலுக்கு போலாம்.
வெட்ட தொடங்கிட்டாளா?
ஆ
உரிமை பெருசா தான் இருக்கு. மூடி ஏதாவது எடுத்து மூடு. புளிக்கறி
மாங்காய் வெட்டணும்.
ஏடி காயில் விட்டு வாயில இருக்கீங்கன்னா.
இதுல போய் தொலி எடுத்ததுல வை.
ஆ.
முகம் தெரியாது.
நான் பாரு மிஸ்ரே கர்மதிங்க எங்கே போமோ?
எடி அருவாள் வாங்கிட்டு வந்தானா? தேங்காய் உடைக்க வேணுமா? தம்பி போமா அங்க வீட்டுல தாத்தா கொண்டு போனாங்க அருவாள்.
அருவாளா?
ஆமா.
நான் காக்கா சோறு எனக்கு தந்தீங்களா?
தூக்குனா எடுத்து தருவாங்க.
காக்கா சோறு மிச்சம் எடுத்து தின்னுட்டு பார்ப்போம்.
அந்த இலை கிடக்கு.
மாடி மேல வச்சு சாப்பிடல, போய் சாப்பிட்டு வா போ.
இந்த இலை கிடக்கு, இலை இலை.
போ.
இருக்கு, அப்படியே இருக்கு.
சொல்றாங்களா போய் சாப்பிடுங்க போங்க.
அதுக்குன்னு நித்திய காக்கான்னு சொல்லுவேன்.
பாவம் பாவம் கொன்றுவேன்.
காக்கா அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னா. ஒன்னெல்லாம் காக்கா கூட கொண்டு போனா காக்கா பாவம்.
தின்னு.
இங்க நீ தூக்கணும்னா காக்கா அழுத்தி தூக்கிட்டேன்.
எடி அம்மா காயெல்லாம் வெட்ட சொல்லிட்டா.
எனக்கு காக்கா சோறு எனக்கு இப்ப பண்ணிட்டா.
வச்சாச்சா? வச்சாச்சா?
வச்சு வச்சாச்சா?
எனக்கு
நீங்க
போயிட்டே இருக்கு.
நீ வச்சாச்சா?
போயிட்டே இருக்கு.